நீயே அளிப்பவளும் நீயே, கண்கண்ட தெய்வம் நீயே, முகத்தழகும் மகராசி பேரழகும் பொட்டழகும் குறையாத பேரழகும் மாங்கா முடியழகி மாதளம்பு பொட்டழகி தேங்கா முடியழகி தென்னம்பூ பல்லழகி ஆயா வாரி வாக்கெடுத்து அழகுபுறம் கொண்டையிட்டு ஆதியான வர உன்ன போல தெய்வம் உண்டு உலகத்துல கண்டது என்ன போல தெய்வம் உண்டு தரணியில நின்றது அருளும் இரவுமா ஆட்ட வட்ட அறியாத குழந்தை தெரியாத வாதம் உருட்டி நீ முழுக்க உலகமரலாம் அகத்தி நீ முழுக்க அகில குழந்தா அயாளு வரா ஆங்கார ஓடி வருவேன் ஓங்கார ஓடி வருவேன் எப்படி வராயி அவ பம்பா ஐயா பத்தினி திரௌபதி பாஞ்சால திரௌபதி, பத்தினி திரௌபதியா பாஞ்சால திரௌபதி, பாஞ்சால தேசம் விட்டு பறந்தோடி வருகையில பத்தினியா வந்தமர்ந்த பட்டமரமும் பால்வடிய உத்தமி வந்தமர்ந்த உளுத்த மரம் துளிரளிக்க பத்தினி உன் கைப்பட்டா பச்சை தண்ணி வாக்கரி, உத்தமி உன் கைப்பட்டா ஊத்து தண்ணி வாக்கரி. ஆதியான திரௌபதி தாயா இந்த வராயி பூஜைக்கு உன் தங்கையரும் 2 7 பேர் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆட்டமாடி வருகையில், ஓடாத ஓட்டமெல்லாம் ஓட்டம் ஓடி வருகையில், ரொம்ப ஓசையம்மா பறந்தோடி வரும் அம்மா, உடுக்க ஓசையம்மா ஓடோடி வரும் அம்மா, அங்கோ சிலுக்கிறே அருளாடு வேலை, ஏனி சிலுக்கிறே அருளாடு வேலையில் அயாளு வரா அயாளு வரா முப்பிட்டு நான் அழைக்க தேவி நான் அழைக்க எப்படி வராயி அடி வராளம்மா வராளா
<laughs> மஞ்ச முகத்தழகி மாயனுக்கு தங்கையம்மா, மஞ்ச முகத்தழகி மாயனுக்கு தங்கையம்மா, குங்கும பட்டழகி கோபால நங்கையம்மா, தாயால வாராகி அம்மா, தாயால வாராகி அம்மா, ஓடுகிற கங்கையில ஒரு குடமா சிலம்பெடுத்து கும்ப கலசமே குதிச்சோடி வாரும், தங்க கலசமே கொண்டாடி வாரும், தாயால வாராகி அம்மா, இருப்பது உண்மைன்னா அறியாத குழந்தை ஆட்டப்பாட்டத்தோடு ஆட்டப்பாட்டத்தோடு 68 இன்னாரவளை எப்படின்னா அருளோடு.
நீராறு நெருப்பாறு நீலவர்ண முன்னியாறு ஐயோர போட்டதோ ராசா மண்டியிட்டு பூஜைக்கு இழைக்கிறோம் வாராகியம்மா ஏனம்மா தாமதம் யாரு மீது மனவரத்தம் ஆறு தப்பு 100 பிழை அடியோர்கள் செய்தார் கோடி தப்பு 100 பிழை
கருப்பனார்
விளையாடு வச்ச தங்க புடிய தலைமையால சொல்ல அந்த வெள்ள நல்ல குதிரை வேட்ட பயணம் எப்படி தெரியுமா? நீ வெள்ள நல்ல வெள்ளி புடியருவா விளையாடு வச்சருவா தங்க புடியருவா தலை மேல சுழண்டாடு அது எனக்கு இருப்பனாரு அடலோடு மிரளோடு வாராகி பூஜைக்கு பால் கூட நானே மிரளாடு மிரளாடு எப்படி தெரியுமா? அப்படி வருவ நல்லா
அவ பம்ப நல்ல ஓசையிலே பறந்தோடி நேரம் அவ உடுக்க நல்ல ஓசையிலே ஓடோடி வருநேரம் அந்த திரௌபதியும் கூட இருக்க மாயாளும் வராகியும் மாயாளும் திரௌபதியும் பத்தினியா சேர்ந்து மறந்து பறந்தோடி வருகையில உத்தமியா சேர்ந்து மறந்து ஓடோடி வருகையில அவ எப்படி வராகினா அவ கும்பா நல்ல கும்ப
மாயவனே ரகுராமா அருகில் வாவா வஞ்சனைகள் பறந்தோடு நெஞ்சில் வாவா. மாயவனே ரகுராமா அருகில் வாவா வஞ்சனைகள் பறந்தோடு நெஞ்சில் வா. உனக்கு ராமோ மணக்குதையா நானுத்தான் காதவல்ல, உனக்கு துளசி மணக்குதையா தொண்ணூத்தான் காதவல்ல. குளத்தல சேர் குழப்பி ஹரிநாமம் போட்டவன், குளத்தல சேர் குழப்பி கோணராம போட்டவன்.
கோணராம பட்டவர்.
அப்பனாறு மாயபெருமாள், அப்பனாறு மாயபெருமாள்.
ஒடியா ஒடியா ஒடியா.
உனக்கு மாடு ரெண்டு மலமே மாட்டுத்தறி தோல்மே இந்நேர வேளையில கோவிந்தா என்ற உன் காதிலே கேட்டவில்லை அருளும் இருளுமா ஆட்டப்பாட்டத்தோடு அப்பனாறு மாயபெருமாள். அவர் எப்படின்னா உனக்கு ராமன் நல்ல மாய.
மைக் ஆன் பண்ணி விடுங்க.
ஐயா பவள செவ்வாய மணக்குதையா என் கருப்பு வெள்ளியில அப்பனே உனக்கு செண்டு தலப்பாக்கு அந்த சிவனாரின் பூணூலை உனக்கு வட்ட தலப்பாக்கு அந்த வடிவழகு பூணூல் தோல் மேல பூணூலும் துட மேல பஞ்சாங்கம் கால் மேல பூணூலும் அடி மேல பஞ்சாங்கம் அந்த ஆனை சுமக்குதடா 5 லட்சம் வச்சாங்க, குதிரை சுமக்குதடா கோடி லட்சம் வச்சாங்க.
பேப்பர்ல எடுத்து இந்த கூடையில போட்டுட்டு பால் வந்து சாமிக்கு மேல நீங்களே ஊத்தலாம்.
பஞ்சாங்க கட்டெடுத்த உலகம் காத்திருந்தா அப்பனை கருப்ப அப்பனை கருப்ப கொல்லிமலை கட்டிருக்க வீரபதி போட்ட கொல்லிமலை கட்டு தோடி வருகின்றார். வேட்டைக்கு தான்.
குதிரையில்.
கருப்பனாரே, ஊரெங்கு விளையாண்டு உத்தமனா முளையடும் கோட்டை கருப்பனார், ஆங்கார கருப்பனார், அண்டி கருப்ப.
அபிஷேகம் சத்தம்.
சர்வாசதாதகே சரண்யே திரமயே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அம்பிகே தூ ஜெகன்மாதா அம்பிகே தூ ஜெகத்பிதா அம்பி.
இல்ல, அப்புறம் திருப்பி மடிச்சு திருப்பி போடணும். இல்ல வேண்டாம் விடுங்க.
ஹந்தே ஹந்தனி நமக, ருந்தே ருந்தனி நமக, சம்பே சம்பனி நமக, மோகே மோகினி நமக, சம்பே சம்பனி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டாகாம் சர்வேஷாம் சர்வமாதஸ்வ தக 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 வீரகதாவ்ய அரிஷ்டவீர கடசி குண்டலி தேவாம் அப்படி அப்படியே கொடுத்தீங்கன்னா, ஆமா,
எல்லாரும் ஓரமா வச்சிருக்கிறீங்க, வேணும்னாலும் எடுத்துக்கணும்.
கிரி கிரிக்கே வைப்பா.
எப்படி தெரியும்?